opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. karur ல தவெக நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. இந்த விஷயத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய தவெக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சி இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேருமே இந்தியாவுடைய நாலு மூலைக்கும் போய் பதுங்கி இருப்பதை பார்க்க முடியுது. முன்ஜாமீன் கேட்டு புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தாக்கல் பண்ண அந்த மனு என்பது உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி பண்ணிருக்கக்கூடிய சூழ்நிலையில உச்ச நீதிமன்றத்துல போய் இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் போய் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மனுவை உச்ச நீதிமன்றம் விசாரிக்குமா, அங்கே அவங்களுக்கு முன்ஜாமீன் என்பது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா பெண் நீதிபதி ஒருத்தர் இது போன்ற ஜாமீன் கேட்டு வருபவர்கள் எல்லாம் விரட்டி அடைச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, கோர்ட் ரெண்டு நாள் லீவ் என்பதற்காக bussy anand நடுக்கடல்ல போய் பதுங்கி இருப்பதாக தகவல் என்பது வந்திருக்கு. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karur சம்பவம் நடந்ததுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இது திமுகவுடைய சதி, குறிப்பாக senthil balaji தான் இந்த சதியை பண்ணிட்டாரு. எங்கேயுமே இப்படி நடக்கல, karur ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது? சிஎம் சார் என்ன வேணா பழி வாங்குங்க, ஆனா என்னுடைய தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த்ல இருந்து விஜயில இருந்து எல்லோருமே வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரியை தான் இவ்வளவு நாட்கள் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கான்ஸ்பிரசி தியரியை கோர்ட்ல bussy anand தன்னுடைய வாக்குமூலத்தை மாட்டி விஜயையும் தவெக கட்சியும் மாட்டி விட்டாங்க. அதாவது இவங்க என்ன சொன்னாங்க, திமுக சதி இது, திட்டமிட்ட செயல் இது அப்படின்னாங்க. ஆனா கோர்ட்ல bussy anand என்ன சொல்லியிருக்கிறாரு, இது திட்டமிட்ட செயல் அல்ல, ஒரு விபத்து தான். ஒரு விபத்துக்கு எப்படி பொதுச் செயலாளர் மேல கொலை வழக்கு நீங்க பதிவு பண்ணுவீங்க அப்படின்ற அந்த வாதத்தை அவர் வச்சிருந்ததை பார்க்க முடியுது. senthil balaji தான் காரணம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ண தவெக கோர்ட்ல போயிட்டு senthil balaji அப்படின்ற வார்த்தையை கூட பயன்படுத்தவே இல்லை. இங்க பன்னெண்டு மணிக்கு விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் வர வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு அனுமதியும் வாங்கிட்டு கோர்ட்ல போயிட்டு மூணு மணிக்கு தான் அவர் வருவதாக இருந்தாரு, ரெண்டு மணி நேரம் தான் தாமதமா வந்தாரு அப்படின்னு சொல்லி அப்படியே மாத்தி பேசியிருக்கிறாங்க bussy anand தரப்பு. அப்ப கோர்ட்ல bussy anand கொடுத்த அந்த வாக்குமூலம் மூலமாகவே திமுகவுக்கும் இதுல சம்பந்தம் இல்லை, முதலமைச்சரும் பழிவாங்கல, senthil balajiக்கு இதுல தொடர்பு இல்லை அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா? அப்போ ஒரு தேர்தலை கூட சந்திக்காத இந்த தவெக அப்படின்ற கட்சி எவ்வளவு தூரத்துக்கு மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. ஏன் கோர்ட்லயும் போயிட்டு சதின்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை அப்படின்னா கோர்ட்ல அதற்கு ஆதாரம் கேட்பாங்க. அப்ப ஏன் மக்கள் மன்றத்துல மட்டும் அந்த இதை சொல்றீங்க? மக்கள் யாரும் ஆதாரம் கேட்க மாட்டாங்க. கான்ஸ்பிரசி தியரியை கிரியேட் பண்ணி நாம இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறலான்ற ஒற்றை காரணத்துக்காக தான் தவெக கோர்ட்ல ஒரு மாதிரியும் மக்கள் மன்றத்துல ஒரு மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. சரி, இப்போ வழக்குக்கு வருவோம். உயர்நீதிமன்றத்திலே புஸ்ஸி ஆனந்தும் சரி நிர்மல்குமாரும் சரி முன்ஜாமீன் கேட்டு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் உங்களுக்கெல்லாம் முன்ஜாமீன் கொடுக்க முடியாது, விசாரணை என்பது தொடக்க கட்டத்துல தான் இருக்குன்னு சொல்லி அந்த மனுவை ரத்து பண்ணியிருந்தாங்க.
இப்போ புஸ்ஸி ஆனந்தும் சரி நிர்மல்குமாரும் சரி உச்சநீதிமன்றத்துல போய் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இந்த உச்சநீதிமன்றம் வந்து இப்ப ரெண்டு நாள் லீவுல சனி ஞாயிறு கோர்ட் லீவ் என்பதற்காக திங்கக்கிழமை தான் நாம இந்த வழக்கு அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணணும். அப்ப இந்த ரெண்டு நாள்லயே உச்சநீதிமன்றம் போவதற்கு முன்னாடியே போலீஸ் நம்மளை கைது பண்ணா என்ன பண்ணுவது? ஏன்னா இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கையில இருக்கக்கூடிய போலீஸை தாண்டி கோர்ட்டே வந்து நேரடியாக எஸ்ஐடி இறக்கி இருக்கிறாங்க. அதுவும் asra garg Karur ல இறங்கி இன்னைக்கே முதல் நாளே விசாரணையை ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப இந்த ரெண்டு நாள் இவங்க கையில சிக்காம இருக்கணும் அப்படின்றக்காக bussy anand ராமேஸ்வரத்துக்கு போயிருக்கிறார். அதான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ராமேஸ்வரத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உதவியோட படகுல நடுக்கடல்ல போய் பதுங்கி இருப்பதாக இன்னைக்கு மீடியாக்கள் முழுவதும் செய்தியை வெளியிடுவதை பார்க்க முடியுது. ஏன் இப்படி ஓடி ஒளியணும்? உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா என் மீது போடப்பட்ட இந்த பிரிவுகள் வந்து தப்பானது, இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே asra garg முன்பு ஆஜராகி நீங்க உங்களுடைய விளக்கத்தை கொடுக்கலாம்ல. அவர் என்ன உங்களை வந்துட்டு தூக்குல மேடையில போட போறாங்களா? ஜெயிலுக்கு போனா ஜாமீனை வாங்கிட்டு அன்னைக்கு சாயந்தரமே கூட வெளியே வந்துடலாமே. எத்தனையோ நபர்கள் அப்படித்தானே வெளியே வர்றாங்க. அப்போ ஒரு நாள் கூட சிறைக்கு போய்விடக்கூடாது என்ற நோக்கம் உங்களுக்கு எதனால வருது? அப்ப நீங்க தப்பு பண்ணிருக்கனாலதான் உங்களுக்கு இப்படி ஓடி ஒளியணும்னு தோணுது, இப்படி பதற்றம் என்பது உங்களுக்கு வருது. நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறாங்க, அவங்கள நேரடியாக போய் பார்க்கல, உங்க கட்சி தலைவர் அறிவிச்ச இருபது லட்ச ரூபா பணத்தையும் போய் கொடுக்கல. ஆனா நீங்க உடனுக்குடன் உயர்நீதிமன்றத்துல வந்துட்டு மனுவை போடுறீங்க முன்ஜாமீன் கேட்டு, அங்க ரத்தானோனே உடனுக்குடன் நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் மனுவை தாக்கல் பண்ணுவதை பார்க்க முடியுது. உச்சநீதிமன்றத்துல மனுவை போட்டா மட்டும் உங்களுக்கு ஜாமீன் என்பது கிடைச்சிருமா? அங்கே தொடர்ச்சியாக ஜாமீன் மனுக்களை உச்சநீதிமன்றத்துல வருவதை பார்த்து இது என்ன உச்சநீதிமன்றமா இல்ல ஜாமீன் கொடுக்கக்கூடிய நீதிமன்றமா அப்படின்னு சொல்லி பெண் நீதிபதியாக இருக்கக்கூடிய நாகரத்னா அவர்களே கடுமையான கண்டனங்களை இப்போ செப்டம்பர் மாசம் தான் கொடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம bussy anand போயிட்டு நிர்மல்குமார் போயிட்டு எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க, அவசர வழக்காக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நீதிபதி சும்மா விடுவாரா? இடியில இருந்து ஐடில இருந்து யார் யாரோ கைது பண்ண வழக்குகள்ல ஜாமீன் கேட்டு போறதையே இப்படிப்பட்ட ரிமார்க்கை நீதிபதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னா இவர் விசாரணைக்கு ஆஜராகாமையே முன்ஜாமீன் கேட்டா மட்டும் அந்த வழக்கை விசாரிச்சிருவாங்களா? கடுமையான அபராதம் போட்டு கூட தள்ளுபடி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்பவே வந்து போலீஸ் வந்து ராமேஸ்வரத்துல bussy anand தேடி தனிப்படை அமைச்சு கடல்ல வந்து படகுல போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற தகவல்லாம் வரும்போது உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வராமையும் போகலாம், அல்லது வந்தா புஸ்ஸி ஆனந்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் உருவாகலாம். ஏன் நெருக்கடி உருவாகும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல அவர் ஏ டூ அக்யூஸ்ட், அதே போல நிர்மல்குமார் ஏ த்ரீ அக்யூஸ்ட். ஏன்னா ஏ ஒன் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய மதியழகன், அதாவது கரூருடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய மதியழகனை ஏற்கனவே கைது பண்ணிட்டாங்க. அவருக்கு அடைக்கலம் கொடுத்த பவுன்ராஜ் என்ற தவெக நிர்வாகியும் கைது பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரையும் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தி இன்னைக்கு திருச்சி ஜெயிலில் அவங்க அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்றப்போ ஏ ஒன் குற்றவாளி கைது பண்ணியாச்சு, ஏ டூவையோ ஏ த்ரீயோ மட்டும் முன்ஜாமீன் கொடுத்து விடுதலை செய்யக்கூடிய அல்லது வெளியே விடக்கூடிய நிலைப்பாட்டை கண்டிப்பாக நீதிமன்றங்கள் எடுக்காது. ஏன்னா இப்பதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் நடந்து புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் ஓரிரு முறை காவல்துறை கிட்ட ஆஜராகி விளக்கம் கொடுத்திருந்தா கூட அவர்களை விட்டு விட்டுருப்பாங்க. ஆனா ஆஜராகவே இல்லாம சம்பவம் நடந்த நைட்ல இருந்தே அப்ஸ்காண்டா இருக்கிறதுனால இவர்களுக்கு, அதாவது ஏ டூக்கும் ஏ த்ரீக்கும் உறுதியாக முன்ஜாமீன் என்பது கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் முன்ஜாமீன் கொடுக்கவில்லை என்றால் மறுநொடியே புஸ்ஸி ஆனந்தை போலீஸ் கைது பண்ணுவாங்க அப்படின்ற மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் விஜயவோ புஸ்ஸி ஆனந்தையோ ஆதவ் அர்ஜுனாவையோ நிர்மல்குமாரையோ கைது பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சாயம் பூசிடுவாங்க அப்படின்ற அந்த நிதானத்தோடு அவங்க பயணப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த நிதானமும் அந்த தயக்கமும் கோர்ட்டுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா இருக்காது. ஏன்னா நீதிபதி மிக தெளிவாகவே சட்டத்திற்கு முன்னாடி அனைவரும் சமம் சொல்லிட்டாரு. அப்போ அவங்களுக்கு விஜய் ஒரு பெரிய ஆக்டர், bussy anand அவருடைய பிஏ அப்படின்றதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அப்போ உறுதியாக கரூர்ல இன்னைக்கு விசாரணை ஆரம்பிச்சிருக்கிற ஐஜி asra garg தலைமையிலான அந்த படையிடம் karur போலீஸ் தனிப்படை அமைச்சிருக்கிறாங்கல்ல, அந்த போலீஸ் புஸ்ஸி ஆனந்தை தூக்கி கொடுக்க தான் போறாங்க. bussy anand கைதாக தான் போறாரு, அதுல எந்த வித சந்தேகமும் நமக்கு வரவே தேவையில்லை. ஆனா நமக்கு ஒரு கேள்வி வருதுங்க, என்ன அப்படின்னா ஏன் இப்படி எல்லாரும் ஓடி ஒளியிறாங்க? ஏன் இவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இப்படி எல்லாரும் ஓடி ஒளியிறீங்களே, ஏன் நம்ம தப்பே பண்ணலையே, நாம போலீஸ் கிட்ட நேரடியாக ஆஜராவோம், மக்களை போய் சந்திப்போம், நம்மளை எல்லாம் அப்படி கைது பண்ணிட முடியுமா அப்படின்ற அந்த நிலைப்பாட்டை எடுக்காம பதுங்கி கொண்டிருப்பதை விஜய் ஏன் வந்து விரும்பிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ற கேள்வி வருது. சரி, புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தான் பதுங்கிட்டாங்க, அவங்க சிறைக்கு பயப்படுறாங்க அப்படின்னா விஜய்க்கு என்ன வந்துச்சு? விஜய் மக்கள் மன்றத்திற்கு முன்னாடி தோன்ற வேண்டியதானே. இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்ததையும் நீங்க அறிவிச்சதோட வச்சிருக்கிறீங்க, அந்த மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க. ஆனா என்ன பண்றீங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அந்த தேர்தல் பிரச்சார அந்த வாகனத்துக்கு கேரவனுக்கு, அதுவும் கிரைம் சீன்ல இருந்த அந்த கேரவனுக்கு ஆயுத பூஜையை கொண்டாடுறீங்க. எப்படிப்பட்ட மனநிலை உங்களுடைய மனநிலை? அங்கே பத்து குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க, நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு, இன்னும் அவங்க பதினாறாவது நாள் திதி கூட கொடுக்கல. அதுக்குள்ள உங்களுக்கு அந்த வேனுக்கு ஆயுத பூஜை கொண்டாடணும்னு அவசியமா? அந்த வேனை பறிமுதல் பண்ணணும்னு கோர்ட்டே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நியாயப்படி விஜய் தானங்க அந்த வேனை கொடுத்துருக்கணும். இதுல உள்ள சிசிடிவி எல்லாம் ஆய்வு பண்ணி பாருங்க, எந்த தப்பும் என் மேல கிடையாது, வேணும்னா அந்த கேரவனை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த கேரவனை விஜயே கொடுத்திருந்தார் அப்படின்னா அவர் நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கலாம். அந்த வகையிலும் விஜய் வந்து நேர்மை இல்லை அப்படின்றதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. அப்போ கூச்சமே இல்லாம ஆயுத பூஜையை கொண்டாடக்கூடிய நிலையில்தான் விஜய் அவர்கள் இருக்கிறார் அப்படின்றது இதுல இருந்தே புரிஞ்சுக்கிற முடியுதா?
அது மட்டும் இல்லைங்க, இந்த கேரவேனை ஆர்டிஓட்ட முறையாக அனுமதி வாங்கப்பட்டதா அப்படின்ற கேள்வி எழுது. இன்னைக்கு ஒரு மீடியால கூட ஒரு செய்தி வந்திருக்கு, யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சார வாகனம் இருக்காது, அவ்வளவு பெரிய சொகுசான வாகனம், அவ்வளவு பெரிய நீளமான பஸ், இப்படி அளவுகள் எல்லாம் பஸ் வந்து இருக்குமா அப்படின்ற கேள்வியை எழுப்பி கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பஸ்ஸை ஆர்டிஓ அனுமதியை கொடுத்திருக்கவே மாட்டாங்க. அப்ப ஏதோ ஒரு முறைகேடு அதுல நடந்திருக்கு, அதையும் விசாரித்து அந்த வகையிலும் இந்த பஸ்ஸை வந்து சீஸ் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையை அந்த மீடியா தன்னுடைய செய்தியில வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப புஸ்ஸி ஆனந்துடைய அந்த வாக்குமூலம் மூலமாகவே திமுகவுடைய சதியோ ஸ்டாலினோட சதியோ இல்லைன்னு ஆயிப்போச்சு. இவங்க சதி கோட்பாடுன்னு வேற என்னெல்லாம் சொன்னாங்க, கத்தி குத்து நடந்துச்சுன்னாங்க. அதற்குமே மருத்துவமனையில யாருமே அப்படி அட்மிட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே அம்பலப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, செருப்பு வீசினாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்னாங்க. ஆனா இப்போ சமீபத்துல வெளியான வீடியோக்கெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வாய் பேச முடியாத ஒரு நபர் கூட செய்கையில விஜயை நோக்கி அவர் வந்து இங்க நிறைய பேர் மயங்கி விழுந்துகிட்டு இருக்கிறாங்க, காப்பாத்துங்கன்னு சொல்லக்கூடிய வீடியோக்கள் வெளியாகுது. இன்னொருத்தவர் அவர் தான் உண்மையிலே என்னை கேட்டால் தவெக அந்த கூட்டத்துல ஒரு அற்புதம் அப்படின்னே சொல்லுவேன். பிற உயிர்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவர் படாத பாடுபடுகிறார். அவர் வீடியோ காட்சியை பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தலையில் அடிக்கிறார், கழுத்துல எல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்கையை காட்டுறாரு. உடனடியாக இங்க பாருங்க அப்படின்றாரு. அவர் பார்க்கவில்லை, விஜய் பார்க்கல அப்படின்னோடைய அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய நபர் செருப்பு வீசுவதை பார்க்க முடியுது. மருத்துவமனையில் அட்மிட் ஆன நபர் கூட விஜய் அவர்கள் எங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே, அதாவது இங்கெல்லாம் கீழே மயங்கி விழுகுறாங்க, அவங்களால காப்பாற்றணும் அப்படின்ற விஜயுடைய பார்வையை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக தான் செருப்பையும் பாட்டில்களையும் எம்டி பாட்டில்களையும் நாங்கள் தூக்கி அடிச்சோம் அவர் மீது அப்படின்னு சொல்லி அவர்கள் விளக்கம் கொடுத்ததையும் பார்க்க முடிஞ்சு. அப்போ இங்க செருப்பு வீசினாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா அதை தான் அந்த வீடியோ காட்சியில் யாராவது ஒரு நபர் சொல்லியிருப்பாங்க. மாறாக இங்க எல்லாம் மயங்கி விழுந்திருக்கிறாங்க, விஜய் அவர்களே பாருங்க அப்படின்னு சொல்லி துடிதுடிக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் இதுல வெளியாயிருக்காது. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொன்னாங்க, ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸுமே ஏழு ஆம்புலன்ஸ் தவெகவுடைய ஆம்புலன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே காவல்துறையும் சரி செந்தில் பாலாஜியும் சரி ஆதாரத்தோட போட்டு காமிச்சிட்டாங்க. அப்ப இவங்க எதையெல்லாம் வைத்து சதி கோட்பாடு அப்படின்னு சொல்லி நிறுவ முயன்றாங்களோ அத்தனையுமே இன்னைக்கு முறியடிக்கப்பட்டிருக்கு. சதி கோட்பாட்டை வைத்த அத்தனை பேருமே இன்னைக்கு மக்கள் முன்னாடி கூட வர முடியாம ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல முன்ஜாமீன் கேட்டு மனுவை போடுறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தாங்க கேட்கிறேன். இப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு கைது பயம் வந்த உடனேயே உச்ச நீதிமன்றம் போறீங்க, உயர் நீதிமன்றம் போறீங்க, மனு மேல மனு தாக்கல் பண்றீங்க, லீவு நாள்ல நம்மளை கைது பண்ணிடக்கூடாது என்பதற்காக நடுக்கடலுக்கு படகு எடுத்துட்டு போறீங்க, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறீங்க. இவ்வளவு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் உங்களுக்கு நீங்க பண்றீங்களே, கரூர்ல அது மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து போயிருக்காதுல. கரூர்ல டிஎஸ்பி சொல்லும் போது ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி வாகனத்தை நிறுத்தி நீங்க பேசியிருந்தாவே இவ்வளவு உயிர்கள் பலியாகி இருக்காது. இவ்வளவு கூட்டம் வந்துருச்சு, இனிமே நீங்க நெருக்கடியாக போக வேணாம் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு உயிர்கள் போயிருக்காது. நீ சொன்ன நேரத்திற்கு நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி கரூருக்கு சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா பசியாலையும் தாகத்தாலையும் நிறைய பேர் செத்திருக்க மாட்டாங்களே. குழந்தைகளை இழந்து பரிதவிக்கக்கூடிய வீடியோ காட்சிகளை பிபிசி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல தன்னுடைய குழந்தையை அழைத்து வந்து அதுல இறந்து போயிருந்தா கூட அவங்க தமிழ தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொண்டு அதை வந்து தன்னை வந்து சமாதானப்படுத்திக்கிடுவாங்க. ஆனா தன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய குழந்தையை அழைத்துட்டு வந்து நம்மளால அந்த குழந்தை இறந்து போச்சே, நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள் இன்னைக்கு குழந்தையை இழந்து நிற்கிறாங்களே, அதற்கு காரணம் நாம இருக்கமே அப்படின்ற குற்ற உணர்ச்சியோட பிபிசியில அவங்க பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்க்கும்போது நம்மளாலே தாங்க முடியல. அந்த அளவுக்கு குழந்தைகளை இழந்து இருக்கக்கூடிய குடும்பத்தை கூட இந்த தவெக போய் சந்திக்கவே இல்லை, ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணல, மக்களுக்கு ரசிகர்களுக்கு எதுவுமே செய்யாம தனக்குன்னு வரும்போது மட்டும் இவ்வளவு தூரத்திற்கு இந்த புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் விஜயும் மெனக்கெடுவதை பார்க்கும்போது நமக்கு கோபம் வராம இல்லைங்க. ஒரு தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளவு பொய்களையும் பித்தலாட்டத்தையும் பொறுப்பின்மையும் காட்டக்கூடிய இவர்களுக்கு தமிழ்நாடு கொடுக்கலாமா? மக்கள் தான் பதில் சொல்லணும். நன்றி.